ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலக்ஷ்மி. நாம் இன்னைக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான சுப பலன்களையும் எந்த மாதிரியான அசுப பலன்களையும் கொடுக்க போகுதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வருட ஆரம்பத்தில் லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு லாபங்கள் அதிகமாகும். ஒரு பெரிய ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ராசி அதிபதியே தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால முயற்சிகள் கண்டிப்பாக பலிதமாகக்கூடிய நிலையில் இருக்குது. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த ராசி அதிபதி குரு அவர் என்ன செய்கிறாருன்னா தன்னுடைய பார்வையை உங்களுடைய ரெண்டாவது வீட்டுக்கு மாத்துறார். அப்படி மாற்றும் பொழுது பணம் காசு வரும், பிரச்சனை இல்லை. ஆனால் அதே குரு என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த குரோதி வருடம் உங்களுக்கு மேலும் நற்பலன்களை கொடுப்பதற்கு நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா, முதல்ல குரோதியினுடைய பொருள் அப்படின்னு வந்து பார்த்தோம்னாலே குரோதி அப்படின்ற பொழுதே பகை. அதில் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜாவாக செவ்வாயும் மந்திரியாக சனீஸ்வரனும் வராங்க. அதுவும் இல்லாமல் இந்த பிறப்பின் பொழுது, இந்த ஆண்டு பிறப்பின் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா சனீஸ்வரனும் செவ்வாயும் ஒன்றாக கும்பராசியில் உட்கார்றாங்க. இதுவே வந்து ஒரு பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிளேஸ்மெண்ட். அது எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா சனீஸ்வரனும் செவ்வாயும் கடுமையான பகை கிரகங்கள். இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சுத்தமாக வந்து ஆகவே ஆகாது. அதனால தான் சனீஸ்வரன் செவ்வாய் பார்வை பெறும் பொழுது நிறைய தாக்கங்களை ஏற்படுத்துவாங்க ஜாதகருக்கு. அது போலவே இந்த வருடம் பிறக்கின்ற பொழுதே அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாவே உட்கார்றாங்க. இதில் ராஜாவும் மந்திரியும் ஒன்றாக உட்கார்ந்து கடுமையான பகை விளைவுகளை ஏற்படுத்த போகிறாங்க. அப்போ இந்த வருஷம் முழுவதும் அப்படியே தான் இருக்குமா? ஆமாங்க, பகை இருக்கும், திருட்டு பயம் இருக்கும். மக்களுடைய மனசில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத மன பயம் ஏற்படும், மனக்குழப்பம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காணாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். மழையினுடைய தாக்கம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். எப்போ மழையின் வந்து அந்த மழை பொழிவு வந்து கம்மியாக இருக்கோ அப்போவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளைச்சல் கம்மியாகவே ஆகிடும். அப்போ விளைச்சல் கம்மியாச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக விலைவாசி உயர்வு ஏற்படும். அப்போ இந்த வருடம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு கஷ்டமான ஒரு டாஸ்க்கு தான் கிராஸ் பண்ணி போகிறதுன்றது இருந்தாலும் ஆன்மீகம் மூலமாக நிச்சயமாக இந்த வருஷத்தை நம்ம வந்து ஈஸியாக கிராஸ் பண்ணி போயிடலாம். சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சுபமான பலன்களையும் இந்த வருஷம் கொடுக்க போகுது. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில படிப்பினைகளை இந்த வருஷம் கொடுக்க போகிறது.
பொதுவாக சொல்லும் பொழுது பார்த்தோம்னா குரோதி வருடம் என்பது இந்த வருடம் உங்களுக்கு வந்து நிறைய படிப்பினைகளையும் நிறைய அனுபவங்களையும் நிறைய ஆன்மீக வழிபாட்டின் தேடல்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையப் போகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் உலக நாடுகளுக்கிடையே வந்து கொஞ்சம் சண்டை அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பிரளயங்கள் உருவாகும். எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூகம்பங்கள் நிறைய உருவாகும். அதே போல் நெருப்பினால் தாக்கம் அதிகமாக இருக்கும். கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழைப்பொழிவு கம்மியாக இருந்தாலும் சில இடங்கள்ல மழைப்பொழிவு அதிகமாகி கொஞ்சம் வந்து அந்த இடத்துல வந்து அதனுடைய தாக்கங்கள், அதாவது அந்த வெள்ள அபாயங்கள் ஏற்படக்கூடிய நிலையும் உருவாகும். அதுதான் வந்து இந்த குரோதி வருஷம் கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய உலக தலைவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரோதி வருடம் ஒரு சிறப்பான வருடம்னு சொல்லக்கூடிய நிலையில இல்லை. அதனால் கொஞ்சம் வந்து அவர்களுடைய பாதுகாப்புலையும் கவனத்தோடு தான் அவங்க இருந்தாகணும். அதே போல் அரசியல்வாதிகளுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு நல்ல ஆண்டுன்னு சொல்கிறத விட கொஞ்சம் படிப்பினைகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தான் அவங்களுக்கும் அமைய போகுது. பொத்தம் பொதுவாக சொல்லும் பொழுது இந்த குரோதி வருடம் என்பது அதனுடைய மீனிங்கே வந்து பார்த்திங்கன்னா பகை அப்படின்றதுனால அதனுடைய தாக்கத்தை அதிகமாக ஏற்படுத்தி விட்டு செல்லும். ஆனால் இந்த குரோதி வருடத்தையும் நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக வழிபாட்டின் மூலமாகவும் ஆலய வழிபாட்டின் மூலமாகவும் நாம் வந்து இதை கிராஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகளில் இறங்கலாம். என்னைக்கு இறைவனை வந்து நாம் சரணடைகிறோமோ அன்னைக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது. அதே போல் இந்த வருடமும் எவ்வளோக்கு எவ்வளவு ஆன்மீக வழிபாட்டில் நம்ம வந்து ஈடுபடுறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு இறைவன் நமக்கு நன்மைகளை செய்வார் என்பதையும் இந்த கிரகங்களுடைய தாக்கங்கள் மிக பெரியதாக நம்மளை வந்து தாக்காதுன்றதுலையும் நம்ம நம்பி இந்த காலடியை எடுத்து வைப்போம். இந்த குரோதி வருடத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா யாருக்கெல்லாம் வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும், யாருக்கெல்லாம் வந்து சொந்த வீடு கனவு நனவாகும், தொழிற்சாலைகளுக்கு எப்படிப்பட்ட முன்னேற்றங்கள் கிடைக்கும், மாணவர்களுக்கு படிப்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம பார்க்கலாம். நிறைய பேருக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த வேலை இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதற்கான தீர்வுகள்லாம் வந்து இந்த வருடம் கிடைக்குமா அப்படின்றதையும் பார்த்துடலாம். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குரோதி வருடம் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் மிருக சீருஷத்தில் காலையில் 5:17 வரைக்கும் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் வந்துடுது. ஸோ இதை பிறக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் மற்றும் ராகுவினுடைய நட்சத்திரத்தில் தான் வந்து அந்த நாளானதே பிறக்கின்றது. அதே போல் கன்னியில கேதுவும் கும்பத்தில் சனீஸ்வரன் மற்றும் செவ்வாயும், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரனும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் வந்து நீச்சம், சுக்கிரன் வந்து உச்சம். இந்த நிலையிலையும் மேஷத்தில் சூரியனும் குருவும் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இந்த குரோதி வருடமானது பிறக்கின்றது. பொதுவாகவே சித்திரை மாதம் பிறப்பின் பொழுதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அழகாக யோசிச்சிடலாம், அந்த காலம் வந்து நம்மளுக்கு வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் வந்து உச்சமாகின்றார். அவர் வந்து மேஷத்தில் தான் உச்சமாவார். ஸோ அந்த சூரியன் வந்து உச்சமாகக்கூடிய காலகட்டம் அது. அதனால் உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எப்பயுமே வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதுலேயும் இந்த குரோதி வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதீத உஷ்ணத்தினால அதீத பிரச்சனைகளை நம்ம வந்து கொஞ்சம் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுடைய உடலின் தட்பவெட்ப நிலையை அறிந்து நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஃபுட்டை வந்து டிசைன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஷ ராசிக்காரர்களுக்கும் வந்துட்டு இது ஜென்ம குருவாக இருந்தாலும் இந்த குரோதி வருடத்தின் பிறப்பிற்கு அப்புறமாவே ரொம்ப ரொம்ப ஒரு ஷார்ட் பீரியட்லேயே வந்து குரு பெயர்ச்சியும் வருது. அதனால் அதனுடைய தாக்கங்களும் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் இருக்கும். இப்போ சுப பலன்கள் அப்படின்றது பார்க்கும்பொழுது ஃபஸ்ட்டு வந்து குரு, இந்த ராசி அதிபதி குரு, அவர் என்ன செய்கிறாருன்னா வருஷத்தினுடைய ஆரம்பத்தில் ஒரு உச்சம் பெற்ற கிரகமான சூரியனோடு சேர்ந்து உட்கார்ந்துட்டுருக்கார். ஒரு 15 டேஸ் உட்கார்ந்துட்டு இருக்க போகிறார். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் வருட ஆரம்பம் நல்லதாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் குரு என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 6க்கு மாறிடுவார். மே 1ஆம் தேதியிலேருந்து 6ஆம் வீட்டுக்கு மாறிடுறார். மாறுறவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய பார்வையை உங்களுடைய 2வது வீட்டுக்கு மாத்துறார். அப்படி மாற்றும் பொழுது பணம் காசு வரும், பிரச்சனை இல்லை. ஆனால் அதே குரு என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 12ஐயும் பார்க்குறாரு. அப்போ அங்கே பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் 10ஐயும் பார்க்குறார். 10ல் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் இந்த 12 பார்க்குற பொழுது சுப விரயமாக நிறைய வந்து விரயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பக்கம் காசையும் கொடுக்குறாரு, அந்த பக்கம் காசையும் வாங்கிடுவார். அதனால் இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கே அதிபதி அவரு தான். அதனால் அவர் கொடுத்தாலும் நிறைய தான் கொடுப்பாரு, செலவு வச்சாலுமே கொஞ்சம் பெருசாக தான் வைப்பார். அது இல்லாமல் 3ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சனீஸ்வரன் செவ்வாய் சேர்க்கை. இந்த ராசிக்கு செவ்வாய் வந்து ரொம்ப நல்லவருங்க. ஏன் அப்படின்னா 5ஆம் வீட்டு அதிபதி, ஒரே 12க்கும் அதிபதி அப்படின்னா கூட 5ஆம் வீட்டு அதிபதி அப்படின்றதுனால பூர்வீக சொத்துக்கள் மூலமாக சில பிரச்சனைகளை உருவாக்குவார். ஏன் பிரச்சனை உருவாக்கணும்? அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறது பகை வீட்டில், அதனால கண்டிப்பாக பிரச்சனைகளை உருவாக்கார். இது எப்போ நடக்கும்னா நீங்கள் அந்த பூர்வீக சொத்து சம்மந்தமாக ஏதாவது ஒரு ஸ்டெப்பின் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ பிரச்சனையை உருவாக்குவார். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் உட்காந்துட்டு இருக்கார், அவர் 12க்குரியவரும். ஸோ நீங்கள் எடுத்து வைக்கிற ஸ்டெப்பின்ஸ் எல்லாமே விரயத்துலேயும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அமைதியாக இருங்க. கண்டிப்பாக உங்கள் ராசி அதிபதி குருவானவர் அந்த சொத்துக்களை உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாரு. அது போக இந்த செவ்வாய் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருட ஆரம்பத்தில் இருக்குது. அடுத்து வரக்கூடிய செவ்வாய் பயிற்சி எப்போ வந்து மாறிடும். மாறும் பொழுது என்ன செய்யணும், உங்களுக்கு நல்லது செய்யும். அப்போ நீங்கள் என்ன செய்யலாம்னா அந்த டைமிங்கில் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வர வேண்டிய இது உங்களுக்கு என்னெல்லாம் சொத்து வரணுமோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி 5 என்பது குழந்தை ஸ்தானமும் கூட. அதனால் இப்போ நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா வருஷத்தினுடைய ஆரம்பத்தில், அதாவது அந்த செவ்வாய் பயிற்சி முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த குழந்தைக்கான முயற்சிகள் எதுலேயுமே ஈடுபடக்கூடாது. இப்போ நம்ம எப்போ தான் ஈடுபடுறது? செவ்வாய் பயிற்சி ஆகட்டும். செவ்வாய் பயிற்சியாகி என்ன பண்ணுறாருன்னா ராகுவோட போய் உட்காருவார். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு அவர் அங்கேருந்து என்ன செய்கிறாருன்னா 7ல் 7ஆம் பார்வையாக 10ல் இருக்கக்கூடிய கேதுவை பார்க்குறாரு. ஸோ பார்க்குற பொழுது உங்களுக்கு கொஞ்சம் மெடிக்கல் செலவுகளோடு தான் குழந்தை பாக்கியத்திற்கான அருளை தருவார். இப்போ இதை நம்ம வந்து கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணணும். குரு அப்படின்றதுனால பிளானிங்லாம் நல்லா தான் இருக்கும். பட் எக்ஸிக்யூஷன் அப்படின்றது இருக்குது இல்லைங்களா, நீங்கள் பிளான் பண்ணுறதை செயல்படுத்தணுன்றது வந்துட்டு உங்களுக்கு வராது. அந்த இடத்துல நீங்கள் வந்து மைனஸ் தான். ஸோ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் பிளான் பண்ணுற பொழுதே அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய பிளானை நீங்கள் மாற்றிக்கோங்க. நீங்கள் ஒன்று யோசிப்பீங்க, இதை நம்ம பண்ணியே தீரணும் அப்படின்னு, பண்ணவே முடியாமல் போயிடும். அதனால் பிளான் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அந்த எக்ஸிக்யூஷன் நம்மளால் பண்ண முடியுமான்றதை யோசிச்சுக்கோங்க. 4ல் இருக்கிறாரு ராகு. நல்லது செய்வாருன்னு நினைக்கிறீங்களா? செய்வார். ஏன்னா குரு தானே வீடு கொடுத்துருக்காரு, உங்கள் ராசி அதிபதி தான் வீடு கொடுத்துருக்காரு. அதனால் ஒரு நல்லது பண்ணணும் தான். இருந்தாலும் 4 ராகு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் போய் உட்காரும் பொழுது அங்கே வந்து என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா வருட ஆரம்பத்தில் இந்த குருவுக்கு பகை கிரகமான புதனும் சுக்கிரனும் அங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் உச்சம், ஒருத்தர் நீச்சம். அப்போ 4 வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன்ஸை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கும். இப்போ ஒரு வண்டி வாகனம் வாங்கலாமா, அதுவே பெரிய கன்ஃபியூஷன் ஆகிடும். அதனால் இந்த கிரகங்கள்லாம் பெயர்ச்சியாகி வேறு இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா வண்டி வாகனம் வாங்குறதை பற்றி யோசிங்க. அது வரைக்கும் அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் ஆற போட்டு வைங்க. அதே மாதிரி உயர்கல்வி ஸ்தானத்தில் ராகு போய் உட்கார்றாரு அப்படின்னும் பொழுது சில நேரத்தில் தடையும் ஏற்படுத்துவார். ஆனால் அதே ராகு உங்களுக்கு கடல் கடந்த படிப்பையும் கொடுப்பார். ஏன்னா கடல் ஸ்தானத்தில் தான் உட்காந்துட்டு இருக்கார் ராகு. அதனால் உங்களுக்கு உயர்கல்வி அப்படின்றத கொஞ்சம் மைண்டில் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னாலே அதற்கான முயற்சியில் தீவிரமாக இறங்குங்க. ஏன்னா 3ல் சனீஸ்வரன் இருக்கிறதுனால முயற்சி அதிகப்படுத்தக்கூடிய நிலையில தான் நீங்கள் இருக்கிறீங்க. அவர் கொஞ்சம் சோம்பல்தனத்தை கொடுப்பார். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அதை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி 4 வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு பார்க்கணும். கடல் தாண்டி படிக்க போகணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், நிச்சயமாக அது சக்ஸஸ் ஆகும்.
சரி, அப்படியெல்லாம் இருக்க போய் இப்போ இந்த குரு வேற மாறுறாரா, 6ல் போய் உட்கார்றாரா, கடனை கொடுப்பாருங்க கண்டிப்பாக. ஏன்னா ராசி அதிபதி அவர் தான், கடன் கொடுப்பாரு. அதே போல் சில நோய் தாக்கங்களையும் கொடுப்பார். ஏன்னா அவர் போய் உட்கார்றது பகை வீடு. இந்த கடனும் இந்த நோயும் உங்களுக்கு படிப்பினையை கொடுப்பதற்காகவே வருகின்றது. அதனால் நீங்கள் வந்து கடன் வந்தாலும் நோய் வந்தாலும் பயப்படாதீங்க. பயப்படக்கூடிய லெவலில் உங்களுக்கு அவர் அதை செய்ய மாட்டார். 7 சந்திரன். அதனால் வருட ஆரம்பத்தில் ஒரு 2 மாதத்துக்கு எந்த ஒரு திருமணம் பண்ணுறதாக இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி வச்சு அதுக்கப்புறம் பண்ணிக்கோங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் இது. ஏன்னா 8க்குரியவன் தான் 7ல் வந்து உட்காந்துட்ருக்கான். 9க்குரிய சூரியன் வந்து என்ன பண்ணுறாருன்னா உச்சமாகி வருட ஆரம்பத்தில் அந்த ஒரு மாதத்துக்கு அவர் அங்கேயே மேஷத்தில் தான் உட்கார போகிறாரு. 5வது வீட்டில் தான் உட்காந்துட்ருக்காரு. ஸோ உங்களுக்கு வந்துட்டு அப்பா வழி சொத்துக்களில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நல்லபடியாக கையில் வந்து சேரும். அதே மாதிரி 10ல் கேது வந்து இருக்கிறதுனால பலவித மாற்றங்களை ஏற்படுத்துவார். தொழில் மாற்றம் ஏற்படுத்த போகிறாரு. அதனால் தொழிலில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. அகெயின் சொல்கிறோம், உபயராசிக்காரர்கள் தயவுசெய்து வந்துட்டு பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணாதீங்க. அது என்றைக்குமே உங்களுக்கு பிரச்சனை தான். அதே உங்களுக்கு 10ஆம் இடத்தின் அதிபதி வருட ஆரம்பத்தில் நீச்சம் ஆகிறதுனால தொழிலில் கொஞ்சம் பின்னடைவுகள் ஏற்பட தான் செய்யும். பட் அந்த பின்னடைவுகளை வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பெருசாக எடுத்துக்காமல் கொஞ்சம் வந்து முன்னேறி போகிறதுக்கு பாருங்கள். கேது பகவான் இருக்கிறதுனால தொழிலில் வந்து சில தடைகளை ஏற்படுத்துவார். அதனால் கொஞ்சம் நரசிம்மர் வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் உங்களுடைய தொழிலில் வந்து கவனத்தை செலுத்த ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல விடிவு காலம் என்பது கிடைக்கும். ஆனால் ஒரு பெரிய ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ராசி அதிபதியே தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பாக பலிதமாகக்கூடிய நிலையில் இருக்குது. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, 2ல் காசை கொடுக்குறாரு, 12ல் சுப விரயத்தையும் கொடுக்குறாரு. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணத்தையும் கொடுப்பார், அதன் மூலமாக விரயங்களையும் கொடுப்பார், குழந்தையை கொடுப்பார், அதன் மூலமாக விரயங்களையும் கொடுப்பார், தொழிலை கொடுப்பார், அதன் மூலமாக விரயத்தையும் கொடுப்பார். அதையும் நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களோட விஷயங்களை பிளான் பண்ணிக்கோங்க. 6ஆம் அதிபதி சுக்கிரன் வருஷ ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா உச்சமானாலும் உச்ச பங்கம் ஆகிறதுனால இந்த தனுசு ராசி பெண்களுக்கு முக்கியமாக அவங்களுக்கு தாங்க கொஞ்சம் உங்களுடைய கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதற்கான மெடிக்கேஷன்ஸ் பார்த்துக்கோங்க. ஏன்னா கூட ராகு இருக்கான். அதனால் அவன் என்ன செய்வான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நோயை பெருசு பண்ணுறதுக்கு தான் பார்ப்பான், கம்மி பண்ணுறதுக்கு பண்ணவே மாட்டான். அதனால் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள், முக்கியமாக கர்ப்பப்பை, சிறுநீரக பிரச்சனை எது இருந்தாலுமே பார்த்துக்கோங்க. கிளான்ஸ் சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் பார்த்துக்கோங்க. ஆணாக இருந்தாலும் இதே தான். இருந்தாலும் உங்களுக்கு வந்துட்டு இந்த ஹெர்னியா மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அதற்கான மெடிக்கேஷன்ஸை கரெக்டாக எடுங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ஒரு பாசிட்டிவாக மாறும். ஃபஸ்ட்டு நோய் கொடுத்தா கூட நீங்கள் பயப்படக்கூடிய லெவலில் இல்லாமல், ஏன்னா ராசி அதிபதியே 6ல் போய் உட்கார்ந்ததுனால நீங்களே நோயை தேடி போவீங்க. எப்படி நோயை தேடி போவீங்க அப்படின்னாக்கா தண்ணி சரியாக குடிச்சிருக்க மாட்டீங்க.
ஃபுட்டு கரெக்டாக எடுத்துருந்துருக்க மாட்டீங்க, இல்லை கரெக்டான ஃபுட்டை எடுத்துருந்துருக்க மாட்டீங்க. இதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் கொஞ்சம் உங்களுடைய வெளியில் பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகாது, பார்ட்னர்ஷிப்பும் ஆகாது. லைஃப்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைஃப் பார்ட்னர் அப்படின்ற விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 4ல் வந்து ராகு, புதன், சுக்ரன் உங்க சும்மா இருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க, தேவையில்லாத ப்ரொபோசல்ஸ் கொடுப்பாங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா கட் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கணும். அப்படி போனீங்க அப்படின்னா தான் 6 6லேயும் பிரச்சனை இருக்காது, 8லேயும் பிரச்சனை இருக்காது. ஸோ 6 8 பிரச்சனை இல்லை அப்படின்னா 7லேயும் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் இருக்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதனானவர் உங்களுக்கு 7க்குரியவர் ஆகிறதுனால வருஷ ஆரம்பத்தில் ஒரு நீச்ச கிரகம் ஆகிறதுனாலையும் உங்களோட நீங்கள் வந்து ஒன்று சொல்லுவீங்க, உங்கள் லைஃப் பார்ட்னர் ஒன்று பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே சண்டை வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால் கொஞ்சம் வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு போயிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லாமல் போகலாம். ராசி அதிபதி குரு 10வது வீட்டை பார்க்குறதுனாலையும் ஸோ கேது இருக்கிறதுனால எந்த ஒரு மாற்றத்தை கொடுத்தாலுமே வருட ஆரம்பத்தில் லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு லாபங்கள் அதிகமாகும். அதுதான் நம்ம சொன்னோம், லாபம் வந்தால் தான் நீங்கள் 12ல் போய் சுபவிரயம் செய்ய முடியும். அதனால் உங்களுக்கு தொழிலையும் பிரச்சனை இருக்காது. வாழ்க்கையில் மட்டும் வந்து கொஞ்சம் பார்த்து இருங்க. எப்பயுமே வந்து இந்த 4 வந்து கெட்டு போகுது அப்படின்னாலே 7ஐயும் கெடுத்துரும், 10ஐயும் கெடுத்துரும். அதனால் கொஞ்சம் பார்த்து இருந்தீங்க அப்படின்னா 2 நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் இதை பார்த்து கவனமாக உங்களோட பிளானிங்ஸ்லேருந்து எல்லாமே ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு மியூச்சுவலாக பேசி பண்ணிக்கிட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இந்த குரோதி வருடம் உங்களுக்கு மேலும் நற்பலன்களை கொடுப்பதற்கு நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா எவ்வளோக்கு எவ்வளவு சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு போய் வழிபாடு பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு நல்லது. முக்கியமாக இந்த குரு ஸ்தலங்கள், குருவினுடைய ஸ்தலங்கள் எதெல்லாம் இருக்கோ, தென்குடி திட்டையாக இருக்கட்டும், இல்லைன்னா ஆலங்குடியாக இருக்கட்டும், எந்த ஸ்தலமாக இருந்தாலும், பாடி திருவலிதாயமாக இருக்கலாம், எப்படி இருந்தாலுமே அந்த குரு ஸ்தலங்களுக்கு தேடி போய் வழிபாடு பண்ணுங்க. சித்தர்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வழி நடத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால எவ்வளோக்கு எவ்வளோ சித்தர்களை வந்து வழிபாடு பண்ணுறீங்களோ, அவங்களுடைய மந்திரங்களை சொல்கிறீங்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு அவர்கள் உங்களுக்கு நன்மைகளை செய்வார்கள். இது வந்து இந்த குரோதி வருடம்னு இல்லைங்க, எப்பயுமே நீங்கள் வந்து குரு வழிபாடும் சித்தர்கள் வழிபாடும் மகான்கள் வழிபாடும் பண்ண பண்ண நிச்சயமாக எல்லா தமிழ் வருடங்களும் உங்களுக்கு சிறப்புகளை அள்ளித்தரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்ப்பதற்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சம்பந்தமான தகவல்களுக்கு இந்த devotee nation tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.